சமூக ஆர்வலர் தனி மனிதன் கிடையாது. இவர்கள் பைய தூக்கிட்டு போறது நீதி கேட்டு, இவருடைய பையோடு, இவர் உடலோடு, இவர்கள் உயிரோடு, இவருடைய உறவாக நாங்கள் இருக்கின்றோம். அவருடைய அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, உறவாக, குடும்பமாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காக இந்த சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அருமை நண்பர்களே,
10 ரூபாய் இயக்கம் டாக்டர் நல்வினை விஸ்வராஜ் ஐயா அவர்கள் MABL அவர்களோட நானும் தொடர்ந்து பயணிக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி இயக்கங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வரும்போது நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்ப மாட்டேன். ஏன்னா நல்லது செய்யலான்ட்டு சின்ன வயசுலேருந்து ஆர்வம் இருக்குது. நம்மளுக்கு ஒரு சரியான வழிகாட்டி இல்லையான்ட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த இயக்கங்கள் நம்ம அந்த மாதிரி இருக்குமான்ட்டு வெளியிருந்து நான் பார்த்துட்டேன். அந்த மாதிரி நினச்சேன். ஒருத்தர் வந்து நம்ம ஏரியாவில் நல்லா சேவை செஞ்சதை பார்த்துட்டு இவரெல்லாம் இந்த மாதிரி ஒரு 7வது 8வது தான் படிச்சிருப்பார், இவரெல்லாம் இந்த அளவுக்கு செய்கிறாரு, பரவாயில்லையே, எப்படி இவருக்கு கிடைச்சதுன்னு சொல்லி நான் அவர் தொடர்ந்து போகும்போது நான் அந்த ஈரோடு மாவட்ட சமூக போராளிகள் கட்டமைப்பு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுனால எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. அங்கே போய் பார்க்கும்போது தான் கூலி தொழிலாளியும் அங்கே இருக்கிறாங்க, விவசாயம் அங்கே இருக்கிறாங்க, ஒரு கொத்தனாரும் இருக்கிறாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் படித்த லெவலில் இருக்கிறவங்க பூரா அங்கே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா சமூக போராளிகள். அதாவது மக்களுக்காக, மக்கள் நலன் கருதி இந்த சமுதாயம் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக போராடுறவங்க. லஞ்சம் வாங்குறதை தடுக்கிறதுக்கும், பொது சொத்துக்கள் அபகரிக்கிறத தடுக்கிறதுக்கும், மக்களுக்கு சரியான நல்லது போய் சேரக்காகவும் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத அங்கே போய் நான் தெரிஞ்சுட்டேன். அப்புறம் தான் நம்ம நல்ல இயக்கத்துக்கு தான் வந்திருக்கிறோமா, இந்த இயக்கத்தை நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருக்குறோம், ஆனால் இத்தனை நாள் வந்து இதில் ஜாயின் பண்ணாமல் இருக்கணும் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு இதில் என்னென்னா ஒரு எந்த பாகுபாடும் கிடையாதுங்கிறதா எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் போகிறாங்க. எந்த காசு பணமும் எதிர்பார்க்கறதில்ல, அதுக்காக மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக இருக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யும்போது நிறைய நம்ம வந்து இதில் சந்திக்க வேண்டியது இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இதுக்கு வந்துட்டேன்னா ஏற்கனவே நல்ல விஷயங்கள் MAKKALIN MARUPAKKAM சேனலில் பேசிட்டு போகிறானே, இனி இதில் வேற சேர்ந்துட்டான்னு சொல்லி என்னை ரொம்ப பேசுவாங்க. அதுக்காக நான் பயப்படலை. செத்தா அந்த மக்களுக்காக சாகணும், அதுக்காக நான் போராடணும், அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நம்மளுக்கு துணையாக இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தைரியமாக இருக்கலாம். ஏன்னா சட்ட சிக்கல்கள் நிறையா வரும். சட்ட வல்லுநர்கள் இதில் இருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு பலம். நீங்கள் யாராக இருந்தாலும், நான் சமூக போராளிகள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் இதில் வந்து சேர்ந்து நீங்கள் உங்களை சேவை செய்யுங்க மக்களுக்காக. மனுஷன் பிறந்தோம், 3 வேளை சாப்பிட்டோம், தூங்கினோம், பணம் சம்பாதிக்கிறோம். இந்த உடல் அந்த மண்ணில் போய் தான் புதை போகுது. ஒரு நல்லது பண்ணிட்டு போகணும்னா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களில் ஈடுபடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்மளை பார்த்து யார் பேசுவாங்கன்னா, லஞ்சம் வாங்குறவன் பேசுவான், பொது சொத்தை அபகரிக்கிறவன் பேசுவான், ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறவங்க, நான் ஒரு சில அரசியல்வாதிகள் நல்லவங்களும் இருப்பாங்க. லஞ்சம் வாங்குற அரசியல்வாதி நம்மளை பேசுவான், அந்த சுற்றி இருக்கிற வில்லேஜஸ் ஆஃபீஸர்ஸ் நம்மளை பேசுவான். ஏன்னா லஞ்சம் வாங்குறவங்க நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சனினா தெரியுவோம். ஏன்னா நல்லதை பண்ணுவோம்ல, எதாக இருந்தாலும் தட்டி கேட்பங்கிறது அவங்களுக்குள்ள தோணும். இவனை விடக்கூடாது, வளரக்கூடாதுன்னு சொல்லி பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டாம். இதுக்குள்ளே நம்மளுக்கு எல்லாமே வந்து நம்ம அரவணைச்சு போகிறதுக்கு 24 ஹவர்ஸ் நம்மளை பாதுகாப்பு இருக்கிறாங்கன்னு அவங்களே ஆணித்தரமாக சொல்லிக்கிறாங்க. நம்ம நிறையா கற்றுக்கலாம். சட்ட ரீதியாக நம்ம என்னென்ன அணுகணுமோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லித்தராங்க. நம்மளை ஒரு சட்ட மேதையாக உருவாக்குறாங்க. மக்களுக்காக இலவசமாக பணிபுரியறதுக்காக நம்மளை வழி நடத்திட்டு போகிறாங்க. நான் இதில் சேர்ந்த ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த 10 ரூபாய் இயக்கம் வந்து மற்ற இடங்களும் சென்றடையணும். என்ன மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணி ஒரே நாளில் இத்தனை விஷயங்களை தெரிஞ்சிட்டேன்னா, நிறைய சமூக போராளிகள் தெரியாமல் திக்கு திசை தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். மக்கள் சேவைக்காக இந்த சமூக போராளி கட்டமைப்பு வந்து இருக்குது. டாக்டர் இதில் இருக்கிற நிறைய பேர் பணிபுரிகிறாங்க. அத்தனை பேர் எனக்கு தெரியாது. அனைவருக்கும் இந்த கட்டமைப்பு வச்சிருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப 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 நன்றி. இதில் நான் இருக்கிறது நன்றி உறவுகளே, சொந்தங்களே, நன்றி.